Hi friends, welcome to Hema's Spicy Samayal. வாங்க சூப்பரான fishfry பண்ணலாம். அது எப்பவும் போல் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்க்காம வெளியே நல்லா மொறுமொறுப்பாக உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பரான மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு அரை கிலோ அளவு அயில மீன் எடுத்திருக்கேன். அதை பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் முழுசாக வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கூடவே அரை டீஸ்பூன் அளவு மிளகு, கொஞ்சமாக கொத்தமல்லி தண்டோடவே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை நம்ம வந்து மசாலாவில் சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசனையான இந்த மீன் மசாலா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைமு. இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் நான் இன்றைக்கி சேர்க்காம அரிசி மாவு சேர்த்து பண்ணியிருக்கேன். ஒரு டைம் அரிசி மாவு சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப மொறுமொறுப்பாக கிடைக்கும். அரை எலுமிச்சம்பழத்தை நல்லா சாறு எடுத்து பிழிஞ்சிக்கலாம். உங்களுக்கு எலுமிச்சம்பழம் புளிப்பு தன்மை தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதில் மசாலாவில் இருக்க தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா வந்து எல்லா சைடும் நல்லா கலந்து வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து மசாலா எல்லாத்தையும் நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஒரு 1 hour ஆச்சும் நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப மசாலா பிடிச்சி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 1 hour வந்து நான் ஃப்ரீசரில் வைக்கல, நார்மலாக வெளியவே வச்சுக்கலாம். வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக மசாலாஸ் நல்லா ஊறி வந்திருக்கு. இதுலேயே ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டை தோலோடவே தட்டிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது, ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நமக்கு வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். நான் வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணலை, ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் தோசை தவாவில் வேணாலும் இதே மாதிரி சேர்த்து பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா ஃபிஷ்ஷையும் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். மசாலா பார்த்திங்களா எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் வாசனையாகவும் இருக்கும். எப்பவும் போல் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மீனை ஃபுல்லாகவே ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஒரு சைட் பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்கு வேகணும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும், ஸ்லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, ஹைலேயும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி 5 மினிட்ஸ்க்கு வெந்தால் தான் நம்ம மீன் வந்து ரொம்ப மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா ஃப்ரை ஆகிட்டு சூப்பராக வரும்.
ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பியிருக்கேன். இப்போது அடுத்த சைடும் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகணும். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் fishfry சூப்பராகவும் கிடைக்கும். இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும்போது இன்னுமே நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஆயிலில் நல்லா பொரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா ஃபிஷ்ஷஸை எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக மசாலா சொட்டி கொஞ்சம் கூட ஆயிலில் பிரிஞ்சு வராமல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். பாருங்கள், நம்ம சூப்பரான fishfry ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.